ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமா இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்னைக்கு வடிவுடையம்மன் சேனலுக்குள்ள போறோம். இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து மிக மிக முக்கியமான பதிவு. என்ன நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்றாங்கன்னா, என் மேல வந்து தெய்வம் வருதுங்க, காளி வருது, மாடன் வராரு, இப்படி ஆஞ்சநேயர் வரார், இப்படி சொல்லுவாங்க நிறைய பேர். சொல்லும்போது என்னுடைய குல தெய்வம் வருது, இஷ்ட தெய்வம், கிராம தேவதை, இந்த மாதிரி என் மேல கன்னிமாறு இந்த மாதிரி வருது, திடீர்னு வந்து வாயை கட்டிட்டாங்க, தெய்வம் வந்து வாயை திறந்து வாக்கு சொல்லலை, சொல்றது எல்லாமே தப்பா ஆகுது, கரெக்டா பலன் அளிக்கல, பலிக்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றது உண்டு எனக்கு ஃபோன் பண்ணி. அப்ப அந்த கட்டை அவிழ்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கறது உண்டு. முதல்ல நீங்க ஒரு கோயில் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து திரும்ப ஒரு பூஜை பண்ற ஒரு புரோகிதரை வச்சு ஒரு அதாவது ஒரு ஹோமம் மாதிரி வளங்க. ஹோமம் வளர்த்துட்டு அந்த இடத்துல 3 எந்திரம் பிரதிஷ்டை பண்ணுங்க. துர்கா பரமேஸ்வரி எந்திரம், மகா கணபதியினுடைய எந்திரம், பைரவருடைய எந்திரம், இந்த 3 எந்திரமும் பிரதிஷ்டை பண்ணுங்க. அதாவது பிரதிஷ்டை பண்ணிட்டு பிராண பிரதிஷ்டை கொடுங்க. எல்லாமே வந்து அதாவது வந்து பஞ்சகவ்யம் வச்சு சுத்தி பண்ணுங்க அந்த கோயிலை. அப்புறம் வந்து அஷ்டதிக்பாலர்களையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தெய்வத்துக்கு தேவையான அபிஷேகங்கள், ஆரத்தி எல்லாமே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பெரிய படையல் வச்சு ஒரு கும்பாபிஷேகம் மாதிரி பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த தெய்வம் உள்ள வந்துடும். ஒண்ணு. ரெண்டாவது, என் மேல வர தெய்வத்தை எப்படி மேடம் வர வைக்கிறது? உண்மையாவே தெய்வம் தான் வருதா இல்ல வர வைக்கிறது? இப்ப வாயை திறக்கலையே, கட்டை அவிழ்த்து விடுறதுக்கான என்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, இதுவும் வடநாட்டுல பண்றதுதான். சாதாரணமா ஒரு 5-6 வாட்டி 7 வாட்டி பண்ணா கூட போதுமானது. அதாவது வந்து கற்பூரம் எடுத்துக்கோங்க. கற்பூரம், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சர்க்கரை மிட்டாய், ஒரு சர்க்கரையால செஞ்ச வெள்ளையா இருக்கிற மிட்டாய் எடுத்துக்கோங்க. 2 2 போறோம். லவங்கம் 2, ஏலக்காய் 2, இது எல்லாமே எடுத்துக்கோங்க. நீங்க வந்து சுத்தமா இருக்கணும். அன்னைக்கு மாமிசமோ முட்டை எந்த ஒரு அசைவமும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப ஆச்சாரம் சுத்தபத்தமா சங்கல்பம் மேற்கொண்டு கிராம தேவதை கிட்ட போய் வேண்டிட்டு நான் இந்த மாதிரி இன்னைக்கு பண்ண போறேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துருங்க. நீங்க வந்து அதாவது ஒரு காவி வேஷ்டி மாதிரி கட்டிக்கோ. அந்த பூஜை பண்றதுக்கு மட்டும் ஏதாவது ஒரு ஸ்வஸ்திக் சிம்பிள் உள்ள ஒரு வேஷ்டி மாதிரி கட்டிக்கோங்க. தெய்வத்தினுடைய முத்திரை இருக்கிற ஒரு வேஷ்டியோ இல்ல ஒரு புடவையோ கட்டிக்கோங்க. பெண்ணா இருந்தா புடவை கட்டிக்கோங்க. அந்த தெய்வத்தினுடைய சிம்பிள் இருக்க மாதிரி, அந்த பிரணவ மந்திரம் இருக்க மாதிரி கட்டிக்கோங்க. அதுக்கு பிறகு நல்லா குளிச்சுட்டு சுத்தபத்தமா தலைக்கு குளிக்கணும். மஞ்சள் தண்ணி உப்பு போட்டு குளிங்க. குளிச்சுட்டு என் மேல தெய்வம் இருந்ததுன்னா வாயை கட்டை வந்து வாய் கட்டை உடைச்சி என் மேல வந்து பேசணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வேற யாராவது பந்தனம் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அந்த தீபம் வந்து ஆட்டோமேட்டிக்கா டக்குன்னு அணைஞ்சிடும். அப்பயே உங்களுக்கு தெரியும் இது வந்து யாரோ வாயை கட்டி வச்சிருக்காங்க தெய்வத்துக்குன்னு தெரிஞ்சிடும். இது கட்டையும் அழுத்தி விட்டுரும். அதாவது வந்து 2 கற்பூரம், சர்க்கரை மிட்டாய் 2, லவங்கம் 2, ஏலக்காய் 2. இதுக்கு மந்திரம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
இந்த 4 பொருளை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு விருட்ச பகவான், அதாவது வந்து அரச மரத்துக்கிட்ட போயிட்டு இலையெல்லாம் பிக்காதீங்க, இலையை வந்து பிச்சு எடுக்காதீங்க. கீழே ஆட்டோமேட்டிக்கா விழுந்திருக்கும் இல்லையா ஒரு இலை, அரச மர இலை, அதை எடுத்துக்கோங்க. விருட்ச ராஜாக்கு நமஸ்காரம் பண்ணுங்க. வெத்தலை பாக்கு, தூப தீபம், இனிப்பு வைங்க. வச்சுட்டு அப்ப விருட்ச பகவானின் கை கூப்பி அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த இலையை எடுத்துட்டு, என் மேல தெய்வம் வரணும், வாய்க்கட்டு இருந்தா உடைக்கணும், நீ தான்ப்பா பாத்துக்கணும், எனக்கு பலன் பழிக்கணும், நான் வந்து வாக்கு வந்து எனக்கு பழிக்கணும் அப்படின்னு சொல்லி கை கூப்பி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த இலையை நீங்க வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு அதாவது வந்து இது சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம் இந்த பிரயோகத்தை. அதுக்கு நடுவுல ஒரு குங்குமத்தால பன்னீர் விட்டு சொஸ்திக் போடுங்க. சொஸ்திக் கூட எப்படி வரையணும்னு நம்மளுடைய யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்கேன் நான். குங்குமத்தால மோதிர விரலால நீங்க சொஸ்திக் வரைஞ்சிக்கோங்க. அந்த அரச இலையில வரைஞ்சிட்டு இது எல்லாம் வச்சிடுங்க. வச்சுட்டு உங்களுடைய தலைய உல்டாவா 21 வாட்டி சுத்துங்க. நம்ம திஷ்டி கழிப்போம்ல, திஷ்டி கழிக்கும் போது ரைட்டு லெஃப்ட் 3 3 வாட்டி கழிப்போம். அந்த மாதிரி சுத்தக்கூடாது. உல்டாவா நீங்க 21 வாட்டி சுத்திடுங்க. சுத்திட்டு அந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சூரிய பகவான் முன்னாடி நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்க இந்த இலையில இருக்கிற அந்த எல்லா சாமானும் அது உள்ள பொருள்லாம் இருக்கு எல்லாத்தையும் ஒரு பித்தளை தட்டுல வச்சு நீங்க ஒரு தீபம் ஏத்துற மாதிரி ஏத்தி விடுங்க. நல்லா பிரகாசமா எரிஞ்சுதுன்னா தெய்வம் வந்து கட்டை உடைச்சு வாக்கு கொடுக்க ஆரம்பிச்சுடும். பலன் பலிக்கும், பலன் அளிக்கும். டக்குன்னு வந்து அது அமைஞ்சு அது காத்துலயோ இல்ல சட்டுன்னு அணிஞ்சுதுன்னா தெய்வம் கண்டிப்பா வந்து வாயை கட்டி போட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம். 5-6 வாட்டி இந்த திருஷ்டி கழிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். அந்த எந்த தெய்வம் உங்க மேல வருதோ அந்த தெய்வத்துக்கு உன்னுடைய சன்னதிக்கும் போயிட்டு ஒரு எலுமிச்சை பழமும் வாங்கி அடிக்கடி நீங்க குளிக்க குடிக்க உபயோகப்படுத்திட்டு வாங்க. அந்த தெய்வத்துக்கும் வாரத்துக்கு ஒரு வாட்டியா தினமும் 21 வாட்டி 48 வாட்டி போயிட்டு அந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஆகாரம் கொடுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க மேல அந்த தெய்வமாகப்பட்ட இது இறங்கும். வாய்க்கட்டு உடஞ்சி வாக்கு சொல்ல ஆரம்பிக்கும். சரளமா நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நடக்கும். இதுவும் வடநாட்டுல பிரயோகம் பண்ற முறை தான். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, லைக் பண்ணிருக்கீங்க, ஷேர் பண்ணிருக்கீங்க. பஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதுதான் என்னுடைய குரு தட்சணை. ரொம்ப நன்றிங்க.